அனைவருக்கும் வணக்கம். பேரானந்தம் உங்களுக்குள்ளேயே. படிப்படியாக உங்கள் புற வாழ்க்கையை தூய்மைப்படுத்துங்கள். அதில் எந்த குறையும் இல்லாமல் சுயநலம் என்னும் அர்த்தம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். சுயநலத்தை வளர்க்கும் பேராசை, பொறாமை, அசுத்தம், கோபம் ஆகியவற்றை அகற்றி புற வாழ்க்கையை தூய்மைப்படுத்துங்கள். சுயநலமும் பேராசையும் இருக்குமிடத்தில் அனைத்து தீய குணங்களும் தலையெடுக்கின்றன. ஆகவே கர்மயோக சாதனையின் மகத்தான தேவை உங்கள் சிந்தனை மற்றும் செயல்களை தூய்மைப்படுத்தி அவற்றை உன்னத லட்சியம் மற்றும் தன்னலமற்ற பண்பு என்னும் உயர்நிலைக்கு உயர்த்துவதே ஆகும். உங்கள் பணிகளை ஆன்மீகமயமானதாக ஆக்குவதன் மூலம், பக்தி உணர்வுடன் பணியாற்றுவதன் மூலம், உங்கள் தொழிலை இறை வழிபாடு என்று கருதி செய்வதன் மூலம் உங்கள் பணியை இறைவனுக்கு செய்யும் பூஜையாக மாற்றிவிடுகிறீர்கள். ஆகவே பரம்பொருளை நோக்கி செல்ல உங்களுக்குள் நிகழும் யோக சாதனைக்கு தவிர்க்க முடியாத அளவில் நீங்கள் ஈடுபடும் உங்களின் அன்றாட உலகியல் நடவடிக்கைகள் ஆதாரமாக அமையட்டும். உங்கள் அகவாழ்க்கைக்கும் புற வாழ்க்கைக்கும் இடையே முரண்பாடு இல்லாதிருக்கட்டும். உங்களுக்கு பரம எதிரியாக நீங்களே ஆகிவிடாதீர்கள். கர்மயோகத்தின் மூலம் அகவாழ்வுக்கும் புறவாழ்வுக்கும் இடையில் இணக்கம் இருக்கட்டும். செயல் யோக சாதனை ஆகிறது. பகவத்கீதையின் நோக்கு, உபதேசம் ஆகியவற்றின் அடிப்படையில் உங்கள் செயல் உங்களை தெய்வீக நிலைக்கு அழைத்துச் செல்கிறது. புத்திசாலியான சாதகன் அகவாழ்வையும் புறவாழ்வையும் ஒருங்கிணைத்து அவற்றை லட்சியத்தை நோக்கி, பரம்பொருளை நோக்கி செலுத்துகிறான். இவ்வாறு நமது தேசத்து மகா ஞானிகள் இந்த அகத்தெளிவை ஏற்படுத்தி மாயையின் உண்மை இயல்பை விளக்குகிறார்கள். அவர்கள் மனமே மாயை என்கிறார்கள். மனம் புறத்தே ஓடி பல்வகை பொருட்களை நாடி ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளுக்கு தாவி தாவி செல்லும் போது மனத்தில் மாயை குடிகொண்டிருக்கிறது. மாயையை வெல்ல இதற்கு நேர்மாறான செயல்முறையை கடைபிடிக்க வேண்டும். பல்வேறு நிலைகளில் இப்பணி மேற்கொள்ளப்பட வேண்டும். மன உணர்வு, புத்தி, விவேகம், சிந்தனா சக்தி, மனங்குவிந்த நிலை, மனதை ஒருநிலைப்படுத்தும் ஆற்றல் போன்ற அந்தராத்மாவின் பல்வேறு அம்சங்கள் மூலம் இப்பணியை நிறைவேற்ற வேண்டும். அக இயல்பு முழுமையாக இறைவனை நோக்கி செல்லும் சக்திமிக்க இயக்கமாக ஆக்கப்படுகிறது. புற இயல்பும் அதற்கு சாதகமானதாக ஆக்கப்படுகிறது. இல்லையெனில் புற உலகின் பொருட்களும் ஆசைகளும் உங்களை அலைக்கழிக்கும். ஏதோ ஒரு இடத்தில் நீங்கள் திக்குமுக்காடி நின்று விடுவீர்கள். ஆகவே சாதகனின் தினசரி வாழ்வில் நிகழும் புறச் செயல்களை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்த வேண்டும். சுயநலமின்மை, லட்சியம், ஆன்மீக உணர்வு, பக்தி, சமர்ப்பணம் ஆகிய பண்புகளுடன் புறவாழ்வை புறவாழ்வை உயர்த்த வேண்டும். இது ஞான ஒளி தரும் வேதாந்த கருத்தாகும். அதன் தவிர்க்க முடியாத விளைவு யோக சாஸ்திரம் ஆகும். இதன் மூலம் நமது வாழ்வு முழுவதும் ஆன்மீகமயமாகிறது, உயர்நிலைக்கு உயர்த்தப்படுகிறது, புதிய பாதையில் செலுத்தப்படுகிறது, முக்திக்குரிய செயல்முறையாக மாற்றப்படுகிறது. ஒவ்வொரு மனிதனும் இப்படித்தான் வாழ வேண்டும். பகவத்கீதையின் அறைகூவல் இது. உபனிஷத்துக்கு பிறகு பிற்காலத்தில் பகவத்கீதை நமக்கு நற்செய்தி தந்து அருளியது. அது நமக்கு அது நமது உலகியல் வாழ்க்கை அளவுக்கு இறங்கி வந்து உபதேசித்து நமது உள்ளொளி பெருக்கி நமது அன்றாட வாழ்க்கையை மகத்தான உபநே உபநிடதங்களில் கூறப்பட்டது போல பரம்பொருளை நோக்கி செலுத்துகிறது. இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிக்கட்டும். வேதாந்த வேதாந்தத்தின் சாரமான சில முக்கிய கருத்துக்களையும் யோகம் சம்பந்தமான சில முக்கிய கருத்துக்களையும் சுருக்கமாக சொல்ல கேட்டீர்கள். இந்த கருத்துக்கள் சிந்தனைக்கு விருந்தாகும். இவற்றை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்கள் மனத்தில் இந்த சிந்தனையை விதையாக ஊற்றினால் நினைவு என்னும் தண்ணீரால் வளர்க்கப்பட்டு சிந்தனை கிளைத்து உங்கள் மனத்தில் வளர்ந்து அறிவுக்கு உணவாக ஆகும். அமைதி, உள்ளொளி, ஆழமான தெளிவு மற்றும் ஆனந்தம் ஆகியவையும் உங்களுக்கு கிடைக்கும். சிந்தனைக்கு மேலும் விருந்தாக ஒரு விஷயத்தை உங்களுக்குள் சொல்ல விரும்புகிறேன். பூஜ்ய குரு மகராஜ் ஸ்ரீ சுவாமி சிவானந்தா அவர்கள் எழுதிய கட்டுரைகளில் ஒன்றில் குறிப்பிட்டுள்ள ஒரு விஷயத்தை உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகிறேன். பூஜ்ய குரு மகராஜ் கூறுகிறார், மனம் பலவீனமானது, புலன்கள் பலம் வாய்ந்தவை, ஆசையால் விளையும் பந்தங்கள் மேலும் பலம் வாய்ந்தவையாக உள்ளன. இந்த மூன்றுக்கும் மத்தியில் அகப்பட்டு கொள்ளும் நீங்கள் அங்குமிங்கும் அழைக்க அலைக்கழிக்கப்படுகிறீர்கள். ஆன்மீக சாதனை மட்டுமே உங்களுக்கு பலத்தையும் அமைதியையும் தோற்றுவிக்கும். ஆகவே ஜெபம் செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள், கீர்த்தனை சத்சங்கத்தில் ஈடுபடுங்கள், ஆன்மீக நூல்களை படியுங்கள். இவை உங்களுக்கு உதவும். ஆசை இனிமேலும் உங்களை அலைக்கழிக்காது. புலன்கள் நாடும் பொருட்களை பற்றி சிந்திக்காதீர்கள், பரம்பொருளை பற்றி சிந்தியுங்கள். உலகியல் இன்பத்தை அனுபவிப்பதில் உள்ள ஆசை படிப்படியாக குறைய குறைய உள்ளத்தின் உறுதி படிப்படியாக அதிகரிக்கிறது. மனத்தை இடையறாது இறைவனிடம் ஈடுபட்டிருக்க செய்தல் சமாதானம் ஆகும். சமாதானத்தை பயிற்சி செய்யுங்கள். மனம் புறத்தே ஓட அனுமதிக்காதீர்கள். பார்வை, ஒளி, ருசி, ஸ்பரிசம் மற்றும் வாசனை ஆகிய ஐந்து புலன்களின் உறுப்புகளை புறத்தே ஓடும் கருவிகளை கட்டுப்படுத்தி வையுங்கள். புலன்கள் விரும்பும் பொருட்கள் உங்களை ஈர்க்கும் போது மனத்தை அவற்றிலிருந்து இழுத்து வேறு பொருட்களில் அது நாட்டம் கொள்ளுமாறு செய்யுங்கள். ஆன்மீக சாதனையில் முன்னேறி இருப்பவர்கள் புலன்வழி பொருட்களில் ராமனை அல்லது கிருஷ்ணனை காண முடியும். ஆன்மீக சாதனையின் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவர்கள் புலன்கள் நாடும் பொருட்களில் கடவுள் இருக்கிறார் என்று சொல்லி அஜாக்கிரதையாக இருக்க முடியாது. ஆனால் அந்த கடவுள் உங்களை துன்புறுத்தவும் செய்வார். ஆகவே நீங்கள் ஒரு தேளுக்கு அருகில் சென்று இதில் கடவுள் இருக்கிறார் என்று சொல்லி அதை தொட்டால் அது உங்களை கொட்டி துன்புறுத்தும். ஆகவே நீங்கள் எச்சரிக்கையுடன் அத்தகைய வடிவங்களை தவிர்த்துவிட வேண்டும். சர்க்கரை வியாதி உள்ள ஒரு மனிதன் ஐஸ்கிரீமிலும் கொக்கோ கோலாவிலும் கடவுளை காண முயற்சிக்க கூடாது. ஒரு பக்தன் தனது செயல்கள் அனைத்தையும் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்துவிட வேண்டும். அந்த பக்தன் தன்னை இறைவனின் கைகளில் உள்ள ஒரு கருவி என நினைக்கிறான். உங்களுக்கு மிகவும் உகந்தது எது என்பதை இறைவன் அறிவான். ஆகவே இறைவனின் கட்டளைக்கு பணிந்து விருப்பு வெறுப்பு இல்லாத சமநிலையுடைய அகவாழ்வு பெறுங்கள். புலன்கள் சம்பந்தமான சிந்தனையில் ஈடுபடாதீர்கள். நீங்கள் உறுதி செய்தபடி வாழ்வில் தோல்வி ஏற்பட்டாலும் மனம் தள தளராதீர்கள். மீண்டும் புதிய உறுதியுடன் வாழ முயற்சி செய்யுங்கள். குழந்தை நடைபயிலும் போது பலமுறை கீழே விழுகிறது. தாயார் அருகில் இல்லாத போது பிடித்து கொள்ள அருகில் சுவர் இல்லாத போது குழந்தை கீழே விழுகிறது. சைக்கிள் ஓட்டுவதற்கு கற்றுக்கொள்ளும் ஒருவன் தான் தானாக உறுதியாக இருக்கையில் அமர்ந்து கொள்ளும் திறமை பெறுகிற வரை பல முறை கீழே விழுகிறான். அதுபோல ஆன்மீக சாதகன் தனது உறுதிப்பாட்டின்படி தனக்கு தரப்பட்டுள்ள உபதேசங்களின்படி வாழ முற்படுகையில் பலமுறை தோற்று போகிறான். ஆனால் அவன் தொடர்ந்து ஆன்மீக சாதனையில் ஈடுபட்டால் இறுதியில் உறுதியாக வெற்றி பெறுவான். ஆகவே இறைவனிடம் சரணாகதி அடைந்து ஆன்மீக முன்னேற்றம் பெற உங்களுக்குள் போராடுங்கள். இறைவனின் திருநாமம் நீங்கள் வெற்றி பெற உதவும். வழியில் உங்களை திசை திருப்ப முயலும் எதற்கும் இடம் கொடுக்காதீர்கள். தொடர்ந்து வீரநடை போட்டு நிர்விகல்ப சமாதி என்னும் சிகரத்தை அடையுங்கள். மிதமாக பேசுங்கள். புலன்களை கட்டுப்படுத்துங்கள். மௌனம், தியானம் ஆகிய பயிற்சிகளில் பொழுது புலர்வதற்கு முன்பும் பொழுது சாய்ந்த பின்பும் ஈடுபடுங்கள். இந்த வேலை யோக பயிற்சிக்கு ஏற்றது. இவ்வாறு படிப்படியாக பயிற்சி செய்தால் மனம் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சாதனை. சாதனை என்றால் நீங்கள் அடைய விரும்பும் குறிக்கோளை தெளிவாக பெற்றிருத்தல் என்பதாகும். நீங்கள் ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையை பற்றி ஆழ்ந்து சிந்தித்து உங்களுக்கென ஒரு லட்சியத்தை நிர்ணயித்துக் கொண்டிருப்பதை சாதனை உணர்த்துகிறது. லட்சியம் தெளிவாக இருக்க வேண்டும். நான் துருவன், பிரகலாதன், ராமதாசர், ராமகிருஷ்ணர் போல இறைஞானம் பெற விரும்புகிறேன் என்று சொல்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதை எளிதில் புரிந்து கொள்ள முடியும். உங்கள் மனமும் புத்தியும் கிரகித்துக் கொள்ளும் அளவிலான ஒரு லட்சியத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வது சிறப்புக்குரியதாகும். தெளிவு இருந்தால் மனத்தை இன்னும் சிறப்பாக நிலைநிறுத்தி உறுதியை தெளிவாக வெளிப்படுத்தலாம். தெளிவற்ற உறுதியற்ற ஒன்றில் மனத்தை ஈடுபடுத்த முடியாது. ஆகவே சாதனை நீங்கள் வாழ்வின் துன்பங்களை பற்றியும் உங்கள் பிறப்பு, உங்கள் லட்சியம் ஆகியவை பற்றியும் ஆழ்ந்து சிந்திக்கிறீர்கள் என்பதை உணர்த்துகிறது. குறிக்கோளை அடைவதில் உங்களுக்கு தீவிர வேட்கை இருக்கிறது என்பதையும் சாதனை உணர்த்துகிறது. நீங்கள் முக்தி அடைய வேண்டும் என்று பாகவதம், ராமாயணம், மகாபாரதம், புராணங்கள் ஆகியவற்றில் சொல்லியிருப்பது மட்டும் போதாது. சமய சொற்பொழிவாளர்களும் பண்டிதர்களும் இது பற்றி சொன்னால் போதாது. அது பகவத் சாட்சாரமோ அல்லது பகவத் தரிசனமோ அல்லது முக்தியோ எதுவாயினும் அந்த நிலையை அடைய உங்களிடத்தில் பேரார்வம் இருக்க வேண்டும். அதை அடையும் வரை நீங்கள் ஓய்ந்திருக்க கூடாது. இல்லையெனில் அரைகுறை மனத்துடன் செய்யப்படும் சாதனையில் சிரத்தை இருக்காது. இதற்காக தீவிர ஏக்கம், இதயத்தில் தாகம் இல்லையெனில் சாதனையில் தீவிரம் இருக்காது. ஆகவே ஆகவேதான் நமது ரிஷி முனிவர்கள் திரும்ப திரும்ப முமுட்சுவம், அதாவது முக்தி அடைவதில் தீவிர ஆர்வம் வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். பக்தி யோகத்தில் விரக வேதனை என்று சொல்லப்படுகிற அனுபவத்தை இறைவனிடத்திலிருந்து பிரிக்கப்பட்டுகிற பிரிக்கப்பட்டிருக்கிற வேதனையை மீராவும் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் அடைந்திருக்கிறார்கள். எனக்கு அனைத்துமாக இருக்கும் இறைவனிடமிருந்து நான் எத்தனை நாட்களுக்கு பிரிந்திருக்க முடியும்? இறைவன் உங்களுக்கு அனைத்துமாக இருக்கிறான் என்று உங்கள் இதயத்தில் உணர்வு உள்ளதா? நீங்கள் அந்த இறைவனுக்காகவே வாழுகிறீர்களா? சுவாசிக்கிறீர்களா? உங்கள் இதயத்தில் இந்த உணர்வு இருக்கிறதா? வேதாந்தத்தில் இதை தீவிர முமுட்சுவம் என்று சொல்வார்கள். மனிதனின் இப்போதைய நிலை தாங்க முடியாத பந்தம். இந்த பந்தத்தை களைந்திட மனிதன் எவ்வளவு தீவிரமாக முயற்சிக்கிறான்.
இந்த புத்தகத்தின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். இதுபோல பொக்கிசமான ஆயிரக்கணக்கான நூல்களை பிடிஎஃப் வடிவில் இலவசமாக தரவிறக்கம் செய்யவும், புத்தகங்களை ஆடியோ வடிவில் இடைவெளியின்றி முழுமையாக கேட்கவும் தமிழ் நூலகம் டாட் காமில் இன்றே இணைந்திடுங்கள்.
அரிய தகவல்களை எளிமையாக தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் தமிழ் நூலகம் டாட் காம்.